வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்களின் மாவீரனுக்கு வீர வணக்கம்,
எங்கள் மாவீரனுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரன் காடுவெட்டியாருக்கு வீர வணக்கம்,
மாவீரன் காடுவெட்டியாருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வன்னியர்களின் நிரந்தர தலைவன்,
வன்னியர்களின் நிரந்தர தலைவர்
மாவீரன் காடுவெட்டியாருக்கு வீர வணக்கம்,
மாவீரன் காடுவெட்டியார் அவர்களுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
காடுவெட்டி குரு அவர்களுக்கு வீர வணக்கம்,
காடுவெட்டி குரு அவர்களுக்கு வீர வணக்கம்.
வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, chennappa nayakkar வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, chennappa nayakkar வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே. chennappa nayakkar வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. chennappa nayakkar வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
அர்த்தநாரீச வர்மா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, கந்தசாமி கந்தர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
அர்த்தநாரி வர்மா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. கந்தசாமி கந்தர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
கடலூர் அஞ்சலை அம்மாள் வாழ்கவே,
கடலூர் அஞ்சலை அம்மாள் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே, ராமசாமி படையாச்சியார் வாழ்கவே,
ராமசாமி படையாச்சியார் வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, வீரப்பனார் வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே. வீரப்பனார் வாழ்கவே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், வன்னியர்களின் ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வன்னியர்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், வன்னியர் மக்கள் கட்சி,
வன்னியர் மக்கள் கட்சி, வன்னியர் மக்கள் கட்சி நடத்திடும் ஆர்ப்பாட்டம்,
வன்னியர் மக்கள் கட்சி, நடத்திடும் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், வன்னியர்களின் உரிமைக்கான ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். வன்னியர்களின் உரிமைக்கான ஆர்ப்பாட்டம்,
வன்னியர்களின் உரிமைக்கான ஆர்ப்பாட்டம்,
வன்னியர்களின் உரிமைக்கான ஆர்ப்பாட்டம்.
தனி இடஒதுக்கீடு எங்கள் உரிமை,
தனி இட ஒதுக்கீடு எங்கள் உரிமை,
தனி இடஒதுக்கீடு எங்கள் உரிமை,
தனி இட ஒதுக்கீடு எங்கள் உரிமை.
வழங்க வேண்டியது உங்கள் கடமை,
வழங்க வேண்டியது உங்கள் கடமை,
வழங்க வேண்டியது அரசின் கடமை,
வழங்க வேண்டியது அரசின் கடமை.
இறைகுலத்தில் தோன்றிய வம்சம் நாங்கள்,
இறைகுலத்தில் தோன்றிய வம்சம் நாங்கள்,
உலகாண்ட பரம்பரை நாங்கள், உலகாண்ட பரம்பரை நாங்கள்,
உலகாண்ட பரம்பரை நாங்கள், உலகாண்ட பரம்பரை நாங்கள்.
நாங்கள் கேட்பது யாசகம் அல்ல,
நாங்கள் கேட்பது யாசகம் அல்ல,
நாங்கள் கேட்பது யாசகம் அல்ல,
நாங்கள் கேட்பது யாசகம் அல்ல.
இடஒதுக்கீடு வன்னியர்களின் உரிமை,
இடஒதுக்கீடு வன்னியர்களின் உரிமை,
இடஒதுக்கீடு வன்னியர்களின் உரிமை,
இடஒதுக்கீடு வன்னியர்களின் உரிமை.
கொடுக்க வேண்டியது அரசின் கடமை,
கொடுக்க வேண்டியது அரசின் கடமை, கொடுக்க வேண்டியது அரசின் கடமை.
கொடுக்க வேண்டியது அரசின் கடமை, ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
சாதி வாரி மக்கள் தொகை,
சாதி வாரி மக்கள் தொகை, சாதி வாரி மக்கள் தொகை.
சாதி வாரி மக்கள் தொகை, கணக்கெடுப்பை நடத்திட, கணக்கெடுப்பை நடத்திட, தமிழக அரசை வலியுறுத்தி, தமிழக அரசை வலியுறுத்தி,
கணக்கெடுப்பை நடத்திட, கணக்கெடுப்பை நடத்திட. தமிழக அரசை வலியுறுத்தி, தமிழக அரசை வலியுறுத்தி.
வன்னியர் மக்கள் கட்சி, வன்னியர் மக்கள் கட்சி, நடத்திடும் ஆர்ப்பாட்டம், நடத்திடும் ஆர்ப்பாட்டம், தமிழக அரசு திராவிட அரசு,
வன்னியர் மக்கள் கட்சி, வன்னியர் மக்கள் கட்சி. நடத்திடும் ஆர்ப்பாட்டம், நடத்திடும் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு திராவிட அரசே,
தமிழக அரசே, திராவிட மாடல் அரசே,
தமிழக அரசே, திராவிட அரசே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
சமூக நீதியை ஏமாற்றாதே, சமூக நீதியை ஏமாற்றாதே,
சமூக நீதியை ஏமாற்றாதே, சமூக நீதியை ஏமாற்றாதே,
வஞ்சிக்காதே, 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 வன்னியர்களை வஞ்சிக்காதே, வன்னியர்களை வஞ்சிக்காதே, வெல்லட்டும், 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 வன்னியர்களின் போராட்டம் வெல்லட்டும், வன்னியர்களின் போராட்டம் வெல்லட்டும்.
வஞ்சிக்காதே, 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 வன்னியர்களை வஞ்சிக்காதே, வன்னியர்களை வஞ்சிக்காதே. வெல்லட்டும், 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 வன்னியர்களின் போராட்டம் வெல்லட்டும், வன்னியர்களின் போராட்டம் வெல்லட்டும்.
வன்னியர் மக்கள் கட்சி, வன்னியர் மக்கள் கட்சி நடத்திடும் ஆர்ப்பாட்டம், நடத்திடும் ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், வன்னியர் மக்கள் கட்சி நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
வன்னியர் மக்கள் கட்சி, வன்னியர் மக்கள் கட்சி நடத்திடும் ஆர்ப்பாட்டம், நடத்திடும் ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வன்னியர் மக்கள் கட்சி நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.